ஹலோ கைஸ், இந்த வீடியோவை கிளிக் பண்ணி உள்ள வந்துட்டீங்க. ஆனா இது என்ன வீடியோவா இருக்கும், இந்த வீடியோல என்ன பிசினஸ் பத்தி சொல்ல போறீங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. சரி, பொதுவா நம்ம எல்லாருக்குமே ஏதாவது ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். ஆனா என்ன பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது அப்படின்னு எல்லாருமே யோசிப்போம். ஏன்னா நம்ம இப்போ எந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அதுல நல்ல ப்ராஃபிட் கிடைக்குமான்னு தான் எல்லாருமே யோசிக்கிறோம். அதையும் விட இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணா நஷ்டம் எதுவும் வந்துடாதுல்ல, ஒருவேளை இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா தேவைப்படுமோ, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். இப்படி பல கேள்விகளை வச்சுக்கிட்டு எப்படிங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்றது அப்படிதானே யோசிக்கிறீங்க. அட அதுக்காக தாங்க நம்ம சேனல்ல டெய்லியும் trending business, future business, small business, home business and நீங்க பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எந்தெந்த ஸ்கீம்ல இருந்து லோன் தராங்க, இந்த மாதிரி பிசினஸ் ரிலேட்டடான வீடியோஸ் அப்லோட் பண்ணிக்கிட்டு வரோம். சோ நீங்க அந்த வீடியோஸ் பத்தி ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல நாங்க அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க, நம்ம இன்னைக்கு சொல்ல போற பிசினஸ் என்னன்னு பாப்போம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பை ப்ராடக்ட்ஸ்னா என்னன்னு தெரியுமா? சரி, நானே சொல்றேன்.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
பை ப்ராடக்ட் அப்படின்னா நீங்க இப்போ ஒரு பொருள் தயாரிக்கிறீங்க. அப்படி தயாரிக்கும் போது அந்த பொருள்ல இருந்து இன்னொரு பொருள் கிடைக்குதுல்ல, அதை தான் பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா கோதுமையை எடுத்துக்கோங்க. இப்போ கோதுமை மாவு தயாரிக்கும் போது அதுல இருந்து மிஞ்சுற சக்கையை, அதாவது ஸ்டார்ச் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த ஸ்டார்ச்ல இருந்து தாங்க மைதா தயாரிக்கிறாங்க. இப்படி ஒரு பொருளை தயாரிக்கும் போது அந்த பொருள்ல இருந்து இன்னொரு பொருள் கிடைக்குது அப்படின்னா அதை தாங்க பை ப்ராடக்ட் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நிறைய பை ப்ராடக்ட்ஸ் இருக்கு. சரி, இப்போ எதுக்கு இதெல்லாம் சொல்றீங்க அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. நான் காரணம் இல்லாம ஏதாச்சும் சொல்லுவேனா சொல்லுங்க?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
இதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க. என்னன்னா நம்ம இன்னைக்கு பை ப்ராடக்ட் பிசினஸ் பத்தி தான் பார்க்க போறோம். பை ப்ராடக்ட்ஸ்னு சொன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். அதுல ஒண்ணுதாங்க ஃபெதர்ஸ், அதாவது இறகுகள்னு சொல்லுவாங்க. இறகுகளை வச்சு பிசினஸா என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிப்பீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துல மோஸ்ட்லி எல்லாருக்குமே வீட்டுக்கு அழகு சேர்க்கிற பொருட்களை வாங்கி வீட்டுல வைக்கணும் அப்படின்னு நிறைய ஆசை இருக்கும். இந்த மாதிரி வீட்டுக்கு அழகு சேர்க்கிற ப்ராடக்ட்ஸ்ல இறகுகளும் ஒண்ணுங்க. இந்த ஃபெதர்ஸை வச்சு நிறைய ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டு வராங்க. அவ்வளவு ஏங்க, ஃபெதர்ஸ் வீட்டுக்கு மட்டும் இல்லைங்க, ஃபங்க்ஷன் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸாவோ கார் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸாவும் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு வராங்க. மோஸ்ட்லி இந்த ஃபெதர்ஸை கலரிங் பண்ணி கார்ஸ்ல தாங்க அதிகமா யூஸ் பண்ணிட்டு வராங்க. அதாவது இந்த மாதிரி நீங்க நிறைய கார்ஸ்ல பாத்திருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷன் பண்றதுக்கு இந்த ஃபெதர்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டு வராங்க. சோ நீங்களும் வீட்ல இருந்தே இறகுகளை வச்சு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். சரி, இப்பயாச்சும் தெரிஞ்சுக்கிட்டீங்களா நம்ம இப்போ என்ன பிசினஸ் பத்தி பார்க்க போறோம்னு? சரி வாங்க, இந்த பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, இந்த பிசினஸ்க்கு எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், இந்த பிசினஸ்க்கான ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் எங்க வாங்குறது, ஃபெதர்ஸ் வச்சு பியூட்டி ப்ராடக்ட்ஸ் எப்படி தயாரிக்கிறது, இது மூலமா நம்மளுக்கு எவ்வளவு ப்ராஃபிட் கிடைக்கும், இந்த மாதிரி ஃபெதர்ஸ் பிசினஸ் பத்தி ஃபுல் டீடைல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சரி, இப்போ இந்த ஃபெதர்ஸ் வச்சு பிசினஸ் பண்ண போறீங்க அப்படின்னா எல்லாருக்கும் வரும் ஒரே கேள்வி, இறகுகள் எங்க வாங்குறது, இறகுகள் எங்க கிடைக்கும் அப்படின்னு தான் யோசிக்கிறீங்க. பொதுவா நம்ம நிறைய பறவைங்களோட இறகுகளை பார்த்திருப்போம். இப்போ நம்ம வீட்லயே கோழி வாத்தெல்லாம் வளர்த்திருப்போம். அதுங்களோட இறகுகள் எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியும். அதுக்காக உயிரோட இருக்கிற பறவைங்கள்ட்ட இருந்து இறகுகளை எடுக்க சொல்லலைங்க.
என்னடா சொல்ல வர்ற, என்ன சொல்ல வர்ற, சொல்லி தொலை.
அட இப்ப நம்ம எல்லாருக்குமே சிக்கன் சாப்பிடுறது பிடிக்கும். சோ கோழி கடையை நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். சோ கோழி கடையில கோழியோட இறகுகளை தூக்கி தாங்க போடுவாங்க. நீங்க அந்த இறகுகளை அவங்கள்ட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கலாம். இல்லைன்னா கோழி பண்ணை வச்சிருப்பாங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து இறகுகளை நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். இப்ப கோழி பண்ணை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்கள்ட்ட நிறைய கோழிங்க இருக்கும். சோ அங்க நிறைய இறகுகள் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க அங்க இருந்து இறகுகளை வாங்கிக்கலாம். அதுவும் இல்லையா, ஃபெதர்ஸ் ஆன்லைன்லயே கிடைக்குதுங்க. ஆன்லைன்ல நூறு கிராம் இறகுகள் நாற்பது ரூபாயில இருந்து முந்நூறு ரூபாய் வரை சேல்ஸ் ஆகுதுங்க. சோ நீங்க அங்க இருந்து வாங்கிக்கலாம். சம்டைம்ஸ் அந்த இறகுகளோட சைஸ் பொறுத்தும் அமௌண்ட் மாறும். சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட், இந்த பிசினஸ் நீங்க வீட்ல இருந்து தான் செய்ய போறீங்க. சோ டெக்கரேஷன் பண்றதுக்கு தேவையான ரா மெட்டீரியல்ஸ் வாங்குற காஸ்ட் தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்டா இருக்கும். சோ உங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சரி, நெக்ஸ்ட் இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு என்னென்ன ரா மெட்டீரியல்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்றதுக்கு ஃபெதர்ஸ் வாங்கணும். இது ஆன்லைன்லயே கிடைக்குதுங்க. நெக்ஸ்ட் அதை ஒட்டுறதுக்கு கம் வாங்கணும். அப்புறம் God symbols, love couple symbols, இந்த மாதிரி நிறைய சிம்பிள்ஸ் இருக்கு. சோ அந்த மாதிரி எல்லாம் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட் கிறிஸ்டல் மணி, இந்த மாதிரி நிறைய மணி ஐட்டம்ஸ்லாம் இருக்கு. சோ அதெல்லாம் நீங்க வாங்கிக்கோங்க. நீங்க எந்த மாதிரி எல்லாம் ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ண போறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் நீங்க வாங்கிக்கோங்க. இன்னும் டெக்கரேஷன் பண்றதுக்கு இது மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்கு. சோ அதை வாங்கிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் வாங்குற காஸ்ட் தான் உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கும். Next investment. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கு உங்களுக்கு தோராயமா மேக்ஸிமம் ஐயாயிரத்துல இருந்து பத்தாயிரம் வரை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். சோ பத்தாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வீட்லயே இந்த பிசினஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த பிசினஸை பாய்ஸ் கேர்ள்ஸ்னு யார் வேணாலும் வீட்ல இருந்தே ஸ்டார்ட் பண்ணலாம். இன்னும் சொல்ல போனா இந்த பிசினஸை பார்ட் டைமா கூட ஸ்டார்ட் பண்ணலாம். இது மூலமா நீங்க ஒரு நல்ல ப்ராஃபிட்டை ஏர்ன் பண்ண முடியும். சரி, இந்த பிசினஸ்க்கான இன்வெஸ்ட்மெண்ட்டும் பார்த்தாச்சு, ரா மெட்டீரியல்ஸும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் என்னங்க, இந்த ஃபெதர்ஸை வச்சு எப்படி டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸ்லாம் மேக் பண்றது அப்படின்னு பார்ப்போம். இப்போ நீங்க வாங்கியிருக்க ரா மெட்டீரியல்ஸ்லாம் வச்சு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். இந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட்ஸ் ரெடி பண்ணலாம், இது மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்தா மக்கள் வாங்குவாங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க வாங்கின ஃபெதர்ஸை உங்களுக்கு எந்த மாதிரிலாம் டெக்கரேஷன் பண்ணணும்னு தோணுதோ அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, கார்ஸ்ல முன்னாடி தொங்க விடுறதுக்கு எந்த மாதிரி டிசைன் மேக் பண்ணணும், ஹோம்ல வைக்கிறதுக்கு எந்த மாதிரி டிசைன் மேக் பண்ணணும், அண்ட் ஃபங்க்ஷன்ல டெக்கரேஷன் பண்றதுக்கு எந்த மாதிரிலாம் இந்த ஃபெதர்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இல்லைனா நீங்க கூகுளுக்கு போயிட்டு ஃபெதர்ஸ் கார் டெக்கரேஷன் போட்டீங்கன்னா அதுல நிறைய டிசைன்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸை நீங்க ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி feathers home decorations and feathers office decorations and feathers வச்சு ஃபங்க்ஷனுக்கு எப்படி டெக்கரேஷன் பண்றதுன்னு கூகுள்ல போட்டீங்க அப்படின்னா நிறைய டிசைன்ஸ் வரும். ஸோ அந்த மாதிரி டிசைன்ஸை நீங்க ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணலாம். அப்புறம் என்னங்க, இந்த மாதிரி தான் நீங்க ஃபெதர்ஸ் வச்சு டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸ் மேக் பண்ண போறீங்க. சரி, இப்போ ஃபெதர்ஸ் வச்சு டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸ் மேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, அதை பேக்கிங் பண்ணி சேல்ஸ் பண்ண வேண்டியதான். நீங்க ரெடி பண்ண ஃபெதர்ஸ் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸை பேக்கிங் கவர்ஸ்ல போட்டு பேக் பண்ணிக்கோங்க. இந்த டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸை நீங்க தனித்தனியாகவும் பேக் பண்ணலாம் அண்ட் மொத்தமாகவும் போட்டு பேக் பண்ணலாம். சரி, இப்போ டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸை பேக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் என்ன, அதை சேல்ஸ் பண்ணணும். இந்த டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸை எங்கெல்லாம் சேல்ஸ் பண்றது அப்படின்னு பார்ப்போம். நீங்க ரெடி பண்ண ஃபெதர் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸை ஃபேன்சி ஸ்டோர், மால், எக்ஸிபிஷன் நடக்கிற இடம், டெக்கரேஷன் ப்ராடக்ட் சேல்ஸ் பண்ற கடை அண்ட் நோட் புக் சேல்ஸ் பண்ற இடம், அதாவது ஸ்டேஷனரி ஷாப் அண்ட் சின்ன சின்ன கடைங்க, இந்த மாதிரி இடத்துல எல்லாம் நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஃபங்க்ஷனுக்கு டெக்கரேஷன் பண்றவங்கள்ட்ட கான்டாக்ட் வச்சுக்கிட்டீங்கன்னா அவங்க ஃபங்க்ஷன் நடக்கும்போது நீங்க ரெடி பண்ண ஃபெதர் ப்ராடக்ட்ஸை ரெண்ட்டுக்கு கூட வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அப்படி இல்லையா இதுக்குன்னு நீங்களே ஒரு சின்ன கடை மாதிரி ஸ்டார்ட் பண்ணியும் இந்த ஃபெதர் ப்ராடக்ட்ஸை சேல்ஸ் பண்ணலாம். அதே மாதிரி இந்த ஃபங்க்ஷன்லாம் நடக்குது இல்ல, அங்க கூட போயிட்டு நீங்க இதை சேல்ஸ் பண்ணலாம். அண்ட் இந்த ஃபெதர் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸ் மோஸ்ட்லி ஆன்லைன்ல தாங்க அதிகமா சேல்ஸ் ஆகுது. ஸோ நீங்க இதை ஆன்லைன்லயும் சேல்ஸ் பண்ணலாம். ஆன்லைன்ல நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு உங்ககிட்ட கண்டிப்பா ஜிஎஸ்டி ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். நீங்க ரெடி பண்ண ஃபெதர் டெக்கரேஷன் ப்ராடக்ட்ஸை அமேசான், பிளிப்கார்ட் இந்த மாதிரி இ காமர்ஸ் சைட்ல நீங்க சேல்ஸ் பண்ணலாம். அதை விட பெட்டர் எதுன்னு பாத்தீங்கன்னா நீங்களே உங்க பிசினஸை ஓனா ஒரு ஆன்லைன் ஸ்டோர் கிரியேட் பண்ணி அதுல ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா நல்ல ப்ராஃபிட்டும் கிடைக்கும், உங்களுக்கு ஆன்லைன்ல நிறைய கஸ்டமரும் கிடைப்பாங்க. நீங்க ஓனா ஒரு ஆன்லைன் ஸ்டோர் கிரியேட் பண்ண சொல்றீங்க, ஆனா அதுக்கு அதிகமா காசு தேவைப்படுமே, அதுக்கு நாங்க எங்க போறது அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. அட நான் முன்னாடி சொன்னதுதாங்க, நான் காரணம் இல்லாம எதுவுமே சொல்ல மாட்டேன்.
இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
அதுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் கூகுளுக்கு போயிட்டு ஸ்டோர் ஸ்பாட் டாட் காம் அப்படின்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணீங்கன்னா ஒரு வெப்சைட் ஓபன் ஆகும். அந்த வெப்சைட்ல நீங்க உங்களோட ஆன்லைன் ஸ்டோரை ஃப்ரீயாவே ஓபன் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்ல நீங்க உங்க ஆன்லைன் ஸ்டோரை ஓபன் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் த்ரீ மந்த்ஸ் உங்களுக்கு ஃப்ரீ தாங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஒரு வருஷத்துக்கு ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் ஃபியூச்சர்ஸ் கொடுக்குறாங்க. இந்த பிளான் பிப்ரவரி மந்த் மட்டும் தாங்க. ஸோ உடனே ஓபன் பண்ணிடுங்க. சரி, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம ப்ராஃபிட் பத்தி பார்ப்போம். இப்போ நார்மலா ஒரு ஃபெதர் கார் டெக்கரேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது இருநூத்தி ஐம்பது ரூபாயில இருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரை சேல்ஸ் ஆகுது. அதுவே ஃபெதர் ஹோம் டெக்கரேஷன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அது அறுநூறு ரூபாயில இருந்து சேல்ஸ் ஆகுது. இப்போ நீங்க ரெண்டுத்துலயும் ஒன்னொன்னு வித்தா கூட உங்களுக்கு ஒரு நாளைக்கு எட்நூத்தி ஐம்பது ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். அதுவே ஒரு நாளைக்கு ஃபெதர் ஹோம் டெக்காஸ் அஞ்சும் ஃபெதர் கார் டெக்காஸ் அஞ்சும் சேல்ஸ் பண்ணீங்கன்னா நாலாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வரை லாபம் கிடைக்கும். அதுவே ஒரு வாரத்துக்கு இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வரை ப்ராஃபிட் கிடைக்கும். அப்ப மாசம் நீங்க வீட்ல இருந்தே எவ்வளவு மணி ஏர்ன் பண்ண முடியும்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இதுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண காஸ்ட் பத்தாயிரம் போனாலும் மீதி உங்கள்ட்ட இருபத்தெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபாய் வரை ப்ராஃபிட் கிடைக்கும். அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போவே இந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி கை நிறைய சம்பாதிங்க. இந்த மாதிரி இன்னொரு பிசினஸ் வீடியோல சந்திப்போம். டாடா பாய்.